Good morning, praise Lord, welcome to this video. இந்த வீடியோவுடைய சாராம்சம் என்னென்னா வந்து பின்மாற்றம், அது எதுக்காக ஜனங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி. நாம் ஒன்பதாவது வகுப்பு படிக்கும்போது கர்த்தருக்கு என்ன ஒப்பு கொடுத்த நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். சிறிய அளவில் அபிஷேகத்தையும் கர்த்தர் எனக்கு கொடுத்துருந்தாரு, வரங்கள் கூட இருந்தது. ஆனால் அதை பற்றிய நாலேஜ் எனக்கு இல்லை. அதில் வந்து கர்த்தர் என்னை என்னை அறியாமலே நான் நிறைய தவறான ஆபத்தான இடத்துல போனால் கூட கர்த்தர் என்னை காப்பாற்றி வந்திருக்கிறாரு. என்னுடைய வீட்டில் இன்னொரு விசுவாசி இருக்கிறாங்க. அவங்க வந்து என்னை மாதிரி ரொம்ப அனுபவம் அவங்களுக்கு இல்லைன்னு தான் சொல்லணும். அவங்க ஒரு நாள் என்கிட்ட வந்து சொன்னாங்க, இன்னைக்கு நான் வெளியே போயிருந்தேன், என்னுடைய சாரீ வந்து நடுவீதியில் கிழிஞ்சிருச்சு, அதனால் அங்கே பக்கத்தில் இருந்த ஒருத்தவங்க வீட்டில் போயிட்டு நான் ஊசி நூல் வாங்கி அங்கேயே உட்காந்து அந்த சாரியை தேய்ச்சி அப்புறம் நான் போனேன், அதுலேருந்து நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன முடிவு அப்படின்னா வந்து இந்த கர்த்தர் எனக்கு ஒன்றுமே வந்து தரதில்லை, சாரீஸ்லாம் அதே மாதிரி கூட அதெல்லாம் வந்து கிழிஞ்சி போ கிழிஞ்சி போய் நடு வீதியில் நான் அதை தைக்க வேண்டியதாக அந்த அளவுக்கு என்னை மோசமாக கர்த்தர் வச்சிருக்காரு, அதனால் அவர் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இன்னைக்கு ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அவங்க எனக்கு தெரியாத வேதமா அப்படின்னு சொல்லிட்டு அதோட வேதம் வாசிப்பதையும் ஜபத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்களை எல்லாத்தையும் வந்து அவங்க உதறி த தள்ளிட்டாங்க. அதோட நான் சிறிய சிறிது காலம் கழித்து நான் வந்து படிப்பு நிமித்தம் வெளியே போயிட்டேன். யூஸ்வலாக சில வேலைகள் என்னுடைய இது பாத்திரம் கழுவுறது, அது மாதிரி சில சில சிறு வேலைகள், வீட்டு வீட்டை பெருக்கிறது, அதெல்லாம் வந்து என்னுடைய வேலைகள். ஸோ நான் இப்போ வெளியே போயிட்டேன், அந்த வேலைகளை யார் செய்யறது அப்படின்னு ஒரு கொஷின் இருந்தது. அதனால இவளை படிக்க விடாமல் திரும்பி கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அடித்து உதச்சி பார்த்தாங்க. ஆனால் நான் வரல. என்ன கர்த்தர் அப்படி தீர்மானத்தை வச்சிருந்தாரு. யூஸ்வலாக வந்து அது மாதிரி நம்ம கர்த்தரை விட்டு தூரம் போகவோ பாவம் செய்யவோ நான் நம்முடைய சிந்தனைக்கு இடம் பிசாசுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா வந்து நம்ம வீட்டில் என்ன பயிற்சி அப்படின்னா வந்து உடனே அவங்களுக்கு வந்து வேலைகளை கொடுத்துருவாங்க. ஏதோ நீங்கள் குடும்ப கௌரவத்துக்கு நீங்கள் இழுக்கு உண்டாக்க நீங்கள் பிரயத்தனப்படுறீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அதிகமான வே வேலைகளை கொடுத்துருவாங்க.
ஸோ கரெக்டாக அப்பயும் வந்து சத்துணவு திட்டம் அப்படின்ட்டு அப்போ முதல்வர் கொண்டு வந்துட்டார் எம்ஜிஆர் அவர்கள். அது வந்து இந்த அம்மா தலையில் விடிஞ்சிருச்சு. அவங்க இவங்க தான் வந்து அதை பொறுப்பாளராக அதை செய்ய வேண்டியதாக இருந்தது. அந்த அக்கௌண்ட்ஸ் பார்க்கறது இதெல்லாமே வந்து. அதுக்கப்புறம் தான் ஏதோ ஒரு ஆர்கனைசர்னு ஒரு போஸ்ட்டு ஏற்படுத்தி வேறு ஆட்களுக்கு அதை பிரித்து கொடுத்தாங்க. அதுபோல் நம்முடைய பாவத்து நிமித்தம் தான் நம்ம ஆசீர்வாதங்களை இழக்கிறமே ஒழிய அது வந்து கர்த்தரால் வர்றது கிடையாது. ஆனாலும் யேசபேலின் ஆவி உடையவர்கள் இப்பயும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த கிறிஸ்து வந்து அவ அவரும் அவருடைய அவருடைய சபை மக்கள் பாஸ்டர்ஸு அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அந்த மோஸ்ட்லி தூங்குவாங்களாம். இவங்க சொல்கிறாங்க அந்த யேசபேல் ஆவி உடையவர்கள். எங்கள் பாஸ்டர் சுந்தர்ராஜ் தான் சொல்லிகிட்டே இருப்பார், ஜேசபேல் ஜேசபேல் சொல்லிட்டு. அது மாதிரி ஆவியை உடையவங்க இருக்கிறவங்க. அவங்க வந்து கிறிஸ்துவுக்கு விரோதமாக, ஆண்டோடைய தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக சொல்லக்கூடிய முக்கிய குற்றச்சாட்டு என்னென்னா, அந்த கிறிஸ்து அதான் படகின் பின்னணியத்தில் அவர் நித்திரையாக இருந்தார் அப்படியெல்லாம் இருக்குல்ல. ஏ யேசபேலின் காலத்தில் எலியாவும் அந்த மாதிரி டீஸ் பண்ணுவார். பாகால் வந்தால் அவன் தூங்குவானா இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாருல. அதுக்காக இவங்க அதுக்கு பதிலுக்கு பதில் இப்போ இப்போ வந்து கிறிஸ்துவும் அவருடைய அவருடைய சபை ம மக்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி தூங்கிட்டு தான் இருப்பாங்க. They don't know anything, அவங்க வந்து மண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யேசபேலின் ஆவியோடையவர்கள் குற்றச்சாட்டை வச்சு போராடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாதே இல்லை, அலட்சியமாக இருக்காங்க. அவங்க தூ தூ பாதி தூக்கத்தில் ஆவிக்குரிய தூக்கங்கள் வந்து சபையில் செட் ஆயிருக்குதுன்றது உண்மைதான். என்னை போன்ற ஒரு சில ஒரு சிலரை கத்தர் எழுப்பி இது எச்சரிக்கை விசில் ப்ளோயராக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சா கூட நம்மளையும் வந்து அவங்க வந்து ம மருந்து கொடுத்து தூங்க வச்சு இந்த பொண்ணு சரியில்லை தூங்குஞ்சி அது இது சொல்லி இப்பயும் நான் வந்து இந்த வீடியோ இப்போ நான் படுத்து தூங்கலாம், நான் சாப்பிட்டுட்டேன், லஞ்சு முடிஞ்சிச்சு, தூங்கலாம். ஆனால் நான் I am fighting that sleeping இது ஆட்டிடியூடு, அதை ஃபைட் பண்ணி தான் நான் இதில் உட்காந்து நான் இந்த விசில் ப்ளோயிங் வீடியோவை நான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா அந்த யேசபேல் ஆவிய உடைய ஜனங்கள் வந்து அவங்க வந்து ஓயாமல் அவங்க டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. நான் பார்த்துட்டு தான் நான் இதை செய்கிறேன். ஸோ கர்த்தருடைய ஜனங்களுக்கு உதவியாக நம்ம எச்சரிக்கை பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இதை செய்கிறேன். நிறைய சபைகள் நான் விசிட் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி மோஸ்ட்லி நான் போகும்போது அவங்க படுத்திருக்கிறதா தெரியும், தூங்குறதா தெரியும். எனக்கே எனக்கே வந்து நிறைய காரியங்கள் தெரியாது, நானே பலவீனமானவ தான். பட் இவங்களும் நான் போகிற இடத்துல அவங்க அலட்சியமாக மாதிரி தூங்குறத நான் பார்க்குறேன். பார்த்தா I don't say they're insincere, but அவங்க சொல்கிறத பார்த்தா ஸோ ஒருத்தர் குடி குடியிலேருந்து கர்த்தர் விடுவிச்சு அவங்கள ஊழியத்தில் அழைச்சிருக்காருன்னு வைங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க இவருங்க இவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் குடிக்கிறவர் அப்படின்றாங்க. ஸோ அதுலேருந்து அவர் கொண்டு வந்த கர்த்தரை இவங்க மறந்துடுறாங்க. அல்லது அந்த விடுதலை அப்படின்னா என்ன, அந்த தேடலை நாலேஜ் அவங்களுக்கு இல்லை. அலட்சியமாக வந்து தூங்குறதுனால தான் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து தவறாக பேசுகிறோம். ஸோ இது ஒரு WHISTLE ப்ளோயிங் வீடியோவாக நான் பதிவு பண்ணுறேன்.